அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். கடவுள் மீது பக்தி இருக்கிறவங்க கடவுளுடைய அம்சமான புனிதமான இந்த திருநீறு, குங்குமம், சந்தனம் இவற்றில் ஏதாவது ஒன்றை நெத்தியில் இடுவாங்க. உங்களுக்கு இந்த மூணில் ஏதாவது ஒன்று நெத்தியில் இடக்கூடிய பழக்கம் இருந்துச்சுன்னா நீங்கள் எப்படிப்பட்ட குணமுடையவர், உங்ககிட்ட எந்த மாதிரி சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்குது அப்படின்னு இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
கடவுள் மீது பக்தி என்பது நம்பிக்கைக்கு ஒரு அடையாளம். நம்பிக்கை என்பது மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய நல்ல ஒழுக்கமான பழக்க வழக்கங்களில் அதுவும் ஒன்று. அதன் அடிப்படையில் திருநீர், குங்குமம், சந்தனம் இடுவது மக்களுடைய நம்பிக்கையின் ஒரு அடையாளமாகவும் அவர்களுக்குள் இருக்கக்கூடிய சில குணங்கள், பண்புகளுடைய வெளிப்பாடாகவும் கருதப்படுது. நீங்கள் திருநீர் அதிகமாக பயன்படுத்துவீங்க, உங்களுக்கு திருநீர் அதிகமாக பிடிக்கும் என்றால் உங்களுக்கு முருகன், சிவன், எல்லை காவல் தெய்வங்கள், குலதெய்வம் இவற்றின் மீது அதிக பற்று இருக்கிறது என்பது பொருள். பெரும்பாலுமான ஆண் கடவுள் கோவில்களில் திருநீர் பிரசாதமாக வழங்கப்படுகிறது. திருநீரின் முக்கிய தத்துவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மனித வாழ்க்கையின் இறுதி சாம்பல். இதனுடைய சுருக்கமே தான் திருநீர் என்று நம்முடைய முன்னோர்களும் பெரியவர்களும் சொல்லியிருக்காங்க. அதனாலே திருநீர் அதிகமாக பயன்படுத்துபவர்கள், திருநீர் மீது அதிகமாக பற்றிருப்பவர்கள் எதன் மீதும் அதிகம் பற்றின்றி இருப்பார்கள். எல்லாவற்றையும் கடவுள் பார்த்து கொண்டிருக்கிறான் என நம்பி தன்னுடைய கடமைகளை சரியாக செய்யக்கூடிய நல்ல உள்ளம் கொண்டவர்கள். தான் என்ற எண்ணம் இருக்காது, அனைவரும் சமம் என்று நினைக்கக்கூடியவர்கள். தனக்கு கிடைப்பதையும் தன்னிடம் இருப்பதையும் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டு வாழக்கூடிய உயர்ந்த உள்ளம் கொண்டவர்கள். பெரும்பாலும் எல்லாம் அவன் செயல் என்று நடக்கும் அனைத்து விதமான கஷ்டங்களையும் தைரியமாக எதிர்கொள்ளும் பண்பு கொண்டவர்கள். ஆசையே துன்பத்திற்கு காரணம் என்பதால் ஆசையின்றி வாழும் நல்ல மனிதர்கள். நிலையற்ற இந்த வாழ்க்கையில் அனைவரிடத்திலும் அன்பு செலுத்தி அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து மகிழ்ச்சியாகவும் மற்றவர்களையும் மகிழ்ச்சியாக வைத்திருக்கக்கூடிய உயர்ந்த பண்பு கொண்டவர்கள். கட்டளைக்கு கீழ்ப்படிவாங்க, தன்னம்பிக்கை உடையவர்கள். அதனாலே அனைவரும் மதிக்கும் அளவுக்கு உயர்ந்த நிலையில் வாழ்க்கையில் இருப்பார்கள். இந்த குணங்கள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா திருநீர் அணிபவர்களுக்குரிய குணங்களாக சொல்லப்படுது. நீங்கள் குங்குமம் அதிகம் பயன்படுத்துவீங்க, உங்களுக்கு குங்குமம் பிடிக்கும் அப்படின்னா பெரும்பாலும் அம்மன் தெய்வங்கள் இருக்கக்கூடிய ஆலயங்களில் குங்குமம் பிரசாதமாக வழங்கப்படும். குங்குமம் என்பது சக்தியின் ஒரு அமைப்பாக கருதப்படுது. அதிகமாக சக்தி, ஆற்றல் இதன் மீது ஆர்வம் அதிகம் இருப்பவர்கள் பார்த்தீங்கன்னா குங்குமம் அதிகமாக அணிவார்கள். எதையும் சாதிக்க வேண்டும் என மன வலிமை இவர்களுக்கு உண்டு. அதிகாரம், செல்வாக்கு இதன் மீதும் ஈடுபாடு உண்டு. துணிவு உண்டு. எவருக்கும் அஞ்சாமல் வாழவும் பேசவும் திறன் உண்டு இவர்களுக்கு. ஆளுமை பண்பு உண்டு. அனைவரையும் சரியான வழியில் வழிநடத்தும் சக்தி உடையவர்களாக இருப்பார்கள். தீய எண்ணமும் தீய நபர்களும் இவர்களிடம் நெருங்க மாட்டார்கள். தெளிவான லட்சியமும் அதை அடையும் விடாமுயற்சியும் இவர்களிடம் இருக்கும். இந்த குணங்கள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா குங்குமத்தின் மீது அதிகம் பற்று இருக்கக்கூடிய நபர்களுக்கு பொருந்தும் என சொல்லப்படுது. நீங்கள் சந்தனம், மஞ்சள் இவற்றின் மீது அதிகம் பற்று இருந்தால் இதை நீங்கள் அதிகமாக பயன்படுத்துறீங்க அப்படின்னா உங்களுடைய பண்பும் குணமும் எப்படி இருக்கும் தெரியுமா? நீங்கள் செல்வ செழிப்பாக இருக்க அதிகமாக விரும்புவீங்க. அனைவரையும் கவரும் அழகும் தோற்றமும் உண்டு. காந்தம் போல் அனைவரையும் தன் பக்கம் இழுக்கும் ஈர்ப்பு சக்தி உண்டு. செல்வாக்காகவும் செல்வாக்காக இருக்கும் இடத்திலும் இருக்க உங்களுக்கு ஆர்வம் உண்டு. அனைவரிடத்திலும் இனிமையாக பேசக்கூடிய பழகக்கூடிய ஒரு நல்ல நபராக நீங்கள் இருப்பீங்க. கஷ்டம் என்று வந்தால் உதவி செய்யும் நல்ல உள்ளம் கொண்டவர்கள். நம்பிக்கை உண்டு. வாழ்க்கையில் உயர்ந்த குறிக்கோள் உண்டு. அதை அடைவதற்கு தேவையான அயராமல் உழைக்கும் உள்ளம் உண்டு. இந்த குணங்கள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா மஞ்சள் அல்லது சந்தனம் பயன்படுத்துகிறவங்க, அதன் மீது அதிகம் பற்று இருக்கிறவர்களுக்கு பொருந்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் எந்த மதத்தவர் சேர்ந்தவராக இருந்தாலும் கடவுள் மீது நம்பிக்கை இருந்தால் உங்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களையும் சமாளிக்கும் மன வலிமையும் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு தேவையான சாத்திய கூறுகளும் கிடைக்கும். இது வந்து முன்னோர்கள் வந்து காலங்காலமாக நம்மளுக்கு அறிவுறுத்தக்கூடிய ஒரு நல்ல ஆலோசனை. நம்பிக்கை என்பது நல் ஒழுக்கங்களில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல குணம்.
நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த மூணு புனிதமான பொருட்களை நீங்கள் எதை பயன்படுத்துவீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology இண்டஸ்ட்ரியில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.